Hello friends, welcome to Anitha Tasty Corner. நம்ம சேனலில் இன்றைக்கி ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லாமல் ஈவினிங் ஸ்நாக்ஸாக, நைட் டின்னராக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு கப் பச்சை பயிறு எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு கருப்பு காராமணி எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை காராமணி இருந்ததுன்னா நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கப் அளவுக்கு வரகரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் வரகரிசிக்கு பதிலாக நார்மல் அரிசி சேர்க்கலாம். இல்லை மற்ற திணை அரிசி, சாமி அரிசி அதுமாரி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து மூணுலேருந்து நாலு தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து தண்ணி சேர்த்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருங்க. நைட்டு செய்கிறீங்க அப்படின்னா காலையில் ஊற வைங்க. காலையில் செய்கிறீங்க அப்படின்னா நைட்டு ஊற வச்சுக்கோங்க. இது எட்டு மணி நேரம் இப்போ ஊறட்டும். இப்போ எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் நைட்டு செய்கிறதுனால காலையில் ஊற வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், பயிரெல்லாம் நல்லா ஊறி இருக்குது பாருங்கள். சைஸ் எல்லாம் நல்லா டபுளாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இது நல்லா ஊறி இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாதி அளவுக்கு மட்டும் மாற்றிக்கோங்க, ஃபுல்லாக மாற்றாதீங்க, அரையாது. இப்போ இதை மாற்றிட்டு இது கூட ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஆறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப வாசமாக இருக்கும் இந்த ரெசிபி வந்து சோம்பு சேர்க்கும்போது. இது கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து ஊற வச்ச தண்ணியவே இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நிறைய சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு நல்லா திக்காக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக அரைக்கக்கூடாது, நல்லா திக்காக அதே போல் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நைஸாகவும் அரைக்கக்கூடாது. அரைச்சி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் மட்டும் சேர்க்கலாம், அது வரைக்கும் சேர்க்க வேணாம். இப்போது அஞ்சுலேருந்து ஆறு பொடியாக நறுக்கின வெங்காயம் இதில் சேர்த்து அதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி பொடியாக நறுக்குன கருவேப்பிலையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட நீங்கள் தக்காளி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். தக்காளி வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மாவு வந்து திக்காக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் லைட்டாக தண்ணி ஊற்றி அதை கழுவி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இதை விட தண்ணியாக நீங்கள் சேர்க்க வேணாம். இதை இப்போ ஒரு மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஊற வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ சட்னி ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு எந்த அளவுக்கு செவந்திருக்கு பாருங்கள். இது கூட மூணு பெரிய சைஸ் தக்காளி, ஒரு இருபதுலேருந்து முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கி வரட்டும். பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா வதங்கி வரட்டும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே வதக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை நல்லா ஆற வச்சு தண்ணி லைட்டாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து திக்காக இருக்கணும் இந்த சட்னி, ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. லைட்டாக ஜாரில் இருக்கிற சட்னி அப்படியே தண்ணி ஊற்றி அலம்பி இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இதுக்கு மேலே இந்த சட்னி தண்ணியாக வைக்க வேணாம். இது தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளித்து சேர்த்திங்கன்னா சட்னி ரெடி ஆகிடும். சூப்பராக இருக்கும். இந்த பணியாரத்துக்கும் இந்த சட்னிக்கு காம்பினேஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சட்னி ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இது இட்லி தோசைக்கு கூட இந்த சட்னி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா இது ஊறி இருக்கணும். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இதை ஊற வைங்க. அதிகமாக ஊற வைக்க வேணாம். ஏன்னா புளிச்சிருச்சு அப்படின்னா இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ வாங்க paniyaram செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். பணியாரக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு எல்லா குழியிலையுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒவ்வொரு குழியிலையும் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்துற வேணாம். paniyaram வந்து நல்லா பொங்கி வரும்போது வெளியிலலாம் வந்துடும். அதனால் முக்கால் பதம் அளவுக்கு மட்டும் ஊற்றிக்கங்க. மாவு நல்லா திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருந்துடக்கூடாது. பாருங்கள் எந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது பாருங்கள். நான் ஊற்றும் போது இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ எல்லா குழியிலையுமே மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் மூடி போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணினதுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணி இந்த சைடு திருப்பி விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், ஹை ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வைக்க வேணாம். லோ ஃப்ளேமில் வச்சாதான் மாவு வந்து உள்ளார வரைக்கும் நல்லாவே பர்ஃபெக்டாக வெந்து வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா வெளியில் கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வயிறுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அதனால் நல்லா முழுசாக வேகட்டும், பொறுமையாக வேக வச்சு எடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடுமே நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இது ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கண்டிப்பாக ஆகுங்க லோ ஃப்ளேமில் வைக்கும்போது.
அதனால் பொறுமையாக குக் பண்ணிவிடுங்க. அவசரப்பட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேகாமல் எடுத்துடாதீங்க. குழந்தைங்க சாப்பிடும்போது வயிறுக்கு சேராமல் போயிடும். இந்த பணியாரத்தை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கு இந்த பணியாரத்தில். இப்போ அவ்வளோதான், paniyaram ரெடி ஆகிடுச்சு, சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. இந்த பணியாரத்துக்கும் சட்னிக்கும் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.